கேட்ட ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார், எனக்கு அநேக நன்மைகளை செய்தார். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைய குணப்படுத்தினாங்க. எனக்கு என் வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு புத்துணர்ச்சி வந்தது. ஐயோ, உண்மையா நான் போனேங்க, நான் கடவுள் நினைச்சிட்டு இருந்தேன் எல்லாத்தையும். ஆனா அது கடவுள் இல்ல, எல்லாம் வீணா போச்சு. என் நேரத்தை நான் விரயமாக்கியிருக்கேன். கடைசியில ஆண்டவர்கிட்ட நான் வந்த பிறகு ஆண்டவர் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாற்றத்தை கொடுத்தார். வலிப்பு மாசத்துக்கு எட்டு தடவை வரும். எட்டு தடவை வரக்கூடிய அந்த வலிப்பை ஆண்டவர் ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் அப்படியே எட்டு தடவை ஆறு தடவையா குறைச்சாரு. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன்னா பத்துன்றது ஆறு தடவை ஆகும், ஏழு எட்டு ஆகும், அப்படியே அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைச்சி என் குழந்தைய இன்னைக்கு காப்பாத்தி கொடுத்தாரு ஆண்டவர். அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்னைக்கு என் குழந்தை நல்லா இருக்கா, ஒரு குறை இல்ல, நல்லபடியா இருக்கா. இன்னைக்கு இருபது வயசு ஆகுது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பொண்ணை காப்பாத்தி கொடுத்தாரு. பதினாலாவது வயசுல செத்து போயிடும் சொன்ன அந்த குழந்தை இனி இருபது வயசோட ஆண்டவர் நல்லபடியா வச்சுட்டாரு.